வெரிகோஸ் வெயின், அதாவது காலில் நரம்பு சுருட்டும்பாங்க. இதுக்கும் இருதய வியாதிக்கும் சம்மந்தம் உண்டா அப்படின்னா இருக்குது. என்னென்னா, வேரிகோஸ் வெயின்கிறது என்னென்னா, காலில் உள்ள ரத்த நாளங்கள், அந்த வெயின்ஸ் வந்து டைலேட் ஆகி டார்ச்சுவஸாக அப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க, வீங்கி போய் இருக்கும். அப்போ கால் வீங்கும், இல்லை புண்ணு வரும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். பட் அவங்களுக்கு என்ன ஆகும்னா, அந்த ரத்தம் தேங்குறனால அதில் வந்து டீப் வெயின் த்ராம்போசிஸ் என்று சொல்லக்கூடிய இரத்த அடைப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அந்த மாதிரி இரத்த அடைப்புகள் ஏற்படுறனால அந்த இது வந்து உடஞ்சி நுரையீரலுக்கு போகும்போது பல்மனரி எம்போலிசம் என்று சொல்லக்கூடிய ஒரு உயிரையே எடுக்கக்கூடிய ஒரு லீத்தல் டிசீஸ் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சப்போஸ் இந்த மாதிரி வேரிகோஸ் வெயின் உள்ளவங்களுக்கு பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணணும்னு வந்தால் வீனஸ் கிராஃப்ட் கால்லேருந்து எடுக்க முடியாது. அதுக்கு பதிலாக இப்போ லேட்டஸ்ட்டாக ஆர்டீரியல் கிராஃப்ட்லாம் வந்திருக்கு, ரேடியல் கிராஃப்ட்டு, லிமா அதெல்லாம் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த வீனஸ் கிராஃப்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. இது ரெண்டு தான் முக்கியமாக, பல்மனரி எம்போலிசம், இந்த வீனஸ் கிராஃப்ட் தான் இருதயம் சார்ந்த வேரிகோஸ் வெயினுக்கும் இருதய வியாதிகளுக்கும் உள்ள தொடர்பு.